பூரணமாக வைக்காமல் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கு தேங்காயெல்லாம் நெய்யில் வறுத்து போட்டிருக்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சத்து மாவுலேயும் செய்யலாம், ராகி மாவுலேயும் செய்யலாங்க. நல்லா ஸ்டீமில் இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறப்ப சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே பயப்படாமல் சாப்பிட்லாங்க. மழை சீசனாக இருந்தாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, அதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதாவது இந்த ஸ்வீட் வந்து டெய்லி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நான் 1/4 கிலோ வெல்லத்தை எடுத்துருக்குறேங்க. சும்மா 1 2 தட்டி அதோட ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து தட்டி இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் சுக்கு ஒரு சின்ன துண்டு சுக்கு. ஏன்னா இதெல்லாம் மழை சீசனுங்கிறதுனால நம்மளுக்கு தொண்டைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க. அதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு இதை முதல்ல காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம்னா தூசு வரும், எப்படியும் அந்த மண் தூசு 1 2 வரும். அதுக்காக தான் அது ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கட்டுங்க. இப்போ கடாயில் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய்யில் வந்து நான் தேங்காய் வந்து ஒரு சின்ன சின்ன பல்லாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறமா முந்திரி பருப்பை 1/2 கட் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து மேலே தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போடுறதுனால டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றப்ப தான் தெரியும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நெய்யில் நல்லா வறுத்துட்டோம்னா ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாதுங்க. நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும், அந்த வாசனை வந்தால் நம்ம அதை எடுத்துடலாங்க. இப்போ நான் சத்து மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ராகி மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ சத்து மாவு எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஏன்னா பயப்படாமல் குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே கொடுக்கலான்னா இந்த சத்து மாவு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதை இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு ரொம்ப செவக்க விடக்கூடாதுங்க. அதே நெய்யில் அந்த சத்து மாவை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இப்போ பாருங்கள், நான் கொட்டுறப்ப பாருங்கள் நல்லா மாவு வந்து அந்த கடாயில் ஃபுல்லாக வந்து படிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம வறுக்க வறுக்க அந்த மாவு வந்து அந்த கடாயில் வந்து சுத்தமாகவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை போயிடுச்சின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஆற விட்டுட்டு நாம் அடுத்த ப்ராசஸை பார்க்கலாங்க. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப சிம்மில் வச்சு தான் பண்ணுங்க. இப்போ நான் அந்த தேங்காய் வறுத்ததுமே சிம்மிலேயே தான் வச்சு பண்ணுறேன், ஹை ஃப்ளேமே வேண்டாம். இப்போ இதே மாதிரி கொஞ்சம் நேரம் நம்ம கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இன்னுமே நம்மளுக்கு அந்த கடாயில் ஒட்டுது, அந்த மாவு ஒட்டாமல் வரும். இப்போ பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு, அதை வடிகட்டணுங்க. பாருங்க, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்தோடனே இப்போ கடாயில் சுத்தமாக ஒட்டாது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டலாம். ரொம்ப ஆற விடக்கூடாது, அந்த ஒரு சூடு வந்து இருக்கணும், வெது வெதுப்பாக இருக்கணுங்க. அது அப்போ தான் நம்ம அந்த பாகு விட்டு கலந்து நாம் கொழுக்கட்டச்சில் பிடிக்க முடியும். அதுக்காக தான் அந்த சூட்லேயே வந்து நம்ம வெள்ளைப்பாகை வந்து ஊற்றிடணும், ஆற விட்டு ஊற்றக்கூடாது. மாவு நல்லா அந்த வெள்ளை சூட்லேயும் இதுலேயும் நம்மளுக்கு நல்லா வெந்து கொடுக்கும். இப்போ வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துட்டேங்க.
இப்போ அது ஒரு ஓரமாக வச்சுட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் ஏற்கனவே ஆற வச்சுட்டேன். சத்து மாவு வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இப்போ வறுத்த தேங்காய், முந்திரி பருப்பு, அந்த வேர்க்கடலை மூணும் அதுவுமே ஆறிடுச்சு. ஏன்னா ஆறிடுச்சுன்னா கை பொறுக்கிற சூடு அவன் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த வறுத்த தேங்காவை வந்து நம்ம முதல்ல சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க இதுலேயே, இந்த மாவுலேயே நல்லா மணமாக இருக்கும். நம்ம இப்படி நெய் விட்டு சாப்பிட்றதுனால அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த தேங்காவை வந்து போட்டுடலாங்க. கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டோம்னா எல்லா பக்கம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். நம்ம சாப்பிட்றப்ப எல்லா பக்கமுமே நம்மளுக்கு அது கிடைக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த வெள்ளைப்பாகை ஒரு கரண்டியால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாங்க. ரொம்ப ஊற்றிட வேண்டாம், இவ்வளோ பாகு நம்மளுக்கு தேவைப்படாது, எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம புட்டு மாவுக்கு எப்படி கிளறுவோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறலாங்க. அந்த சூடுக்கே வந்து நம்மளுக்கு நல்லா அந்த உள்ள வெள்ளைப்பாகு வந்து நல்லா உள்ளே இழுக்கும். அது எந்த அளவுக்கு உள்ளே இழுக்குதோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னா ரெண்டுமே சூடாக தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பயே தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இன்னும் கூட நம்ம பத்தலை, இன்னும் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கூட திரும்ப கொஞ்சம் ஊற்றுறேங்க. இப்போ திரும்ப கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன், அதை வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் பாருங்கள், அது கொஞ்ச நேரம் விட்டு நம்மளுக்கே தெரியும் அந்த உதிரி மாதிரி வந்துடும். அந்த உதிரி உதிரியாக வர்றதுக்கு விடக்கூடாதுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வர்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ அவ்வளோதாங்க, இதுவே போதும். பாருங்கள், இதே சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம அச்சில் அந்த கொலக்கட்டை அச்சில் போட்டோம்னா நிற்காது. இப்போ கொலக்கட்டை அச்சு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ அந்த அச்சில் இதை வச்சு வச்சு நம்ம அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ண வேண்டியதுதான். ஏற்கனவே நான் இட்லி சட்டியை வந்து சூடு பண்ணுறதுக்காக, தண்ணி சூடாகிறதுக்காக அடுப்பில் வச்சுட்டேங்க. இதே இந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, அந்த தேங்காயோட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த சத்து மாவில் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கூட அந்த வாசமும் தெரியாது, ஆனால் டேஸ்ட் நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே அச்சில் வச்சு அவங்கவுங்ககிட்ட என்ன அச்சு இருக்குதோ அந்த மாதிரி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பூர்ண கொலக்கட்டை மாதிரியும் இருக்காதுங்க நம்மளுக்கு. அந்த பூர்ண கொலக்கட்டை தான் சில பேருக்கு பிடிக்கும். அவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குங்க. ஏன்னா பூர்ண கொலக்கட்டையை விட நல்லா இனிப்பாகவும் இருக்கும், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும் நம்மளுக்கு உள்ளே வந்து அந்த சாப்பிட்றதுக்கு தேங்காயோட. இதே மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி தடவி நான் இந்த மாதிரி எல்லாம் அச்சில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இதே மாதிரி நீங்கள் ராகி மாவுலேயும் செய்யலாம், கம்பு மாவுலேயும் செய்யலாங்க. கம்பு மாவுலேயும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாவுக்கு மாவு நல்லா வித்தியாசம் வரும். வெறும் ராகி மாவில் செய்கிறப்ப கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இது சத்து மாவுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ நான் வந்து உள்ளே வச்சிட்றேன் ஸ்டீமரில்.
அந்த ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு சுவாமிக்காக இன்றைக்கி பௌர்ணமி பூஜைக்காக நான் இந்த கொழுக்கட்டை பண்ணியிருக்கிறேங்க. அம்பாளுக்கு, எங்கள் வீட்டு அம்பாளுக்கு இன்றைக்கி ஆவணி பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், அதுக்காக தான் இந்த ஸ்வீட்டு. ராகியில் பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலாங்க. நான் வந்து இன்றைக்கி ராகியில் தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.